முன்னோர்கள் ஏன் தினமும் அஸ்வகந்தா எடுத்தார்கள்? அஸ்வகந்தா ஆயுர்வேதத்தில் மிகவும் மதிக்கப்படும் ரசாயன மூலிகைகளில் ஒன்றாக அறியப்படுகிறது. இதன் பெயரின் பொருள் குதிரையின் பலம், அதாவது உயிர் சக்தி, இளமை துடிப்பு ஆகியவற்றின் அடையாளம். அஸ்வகந்தா ஆரோக்கிய பலன்கள். அஸ்வகந்தா உடல், மனம் சமநிலையை மீட்டெடுக்க உதவும் சக்தி வாய்ந்த ஆயுர்வேத மூலிகை. அதன் முக்கிய பலன்கள். ஒன்று, மன அழுத்தம். கார்டிசோல் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அளவை குறைக்கிறது, நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்துகிறது, கவலை, பதற்றம், மன சோர்வுக்கு உதவுகிறது. இரண்டு, நல்ல தூக்கத்தை மேம்படுத்துகிறது. ஆழமான, அமைதியான நித்திரையை தருகிறது. அதிக சிந்தனை மற்றும் மன அழுத்தம் காரணமான தூக்கமின்மைக்கு உதவுகிறது. மூன்று, சக்தி, உடல் பலம் அதிகரிப்பு. சகிப்புத்தன்மை மற்றும் ஆற்றலை உயர்த்துகிறது. தசை பலம் மற்றும் மீட்பிற்கு உதவுகிறது. உடல் பலவீனம், சோர்விற்கு சிறந்தது. நான்கு, மூளை செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. நினைவாற்றல், மன தெளிவு மற்றும் கவனத்தை ஆதரிக்கிறது. பாரம்பரியமாக மேத்திய ரசாயனமாக மூளை ஊட்டமாக பயன்படுத்தப்படுகிறது. ஐந்து, நோய் எதிர்ப்பு சக்தி வலுப்படுத்தல். உடலின் பாதுகாப்பு திறனை மேம்படுத்துகிறது. உடல் மற்றும் மன அழுத்தங்களை எதிர்கொள்ள உதவுகிறது. ஆறு, ஹார்மோன் சமநிலை. ஆண்கள் மற்றும் பெண்களின் இனப்பெருக்க ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது. தைராய்டு சமநிலைக்கு உதவுகிறது. ஏழு, இரத்த சர்க்கரை மெட்டபாலிசம் சமநிலை. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. உடல் மாற்றச் செயல்களை மெட்டபாலிசம் மேம்படுத்துகிறது. எட்டு, இளமை தக்கவைப்பு. ஓஜஸ் உயிர் சக்தி உருவாக்குகிறது. முன்கூட்டிய முதிர்ச்சியை தாமதப்படுத்துகிறது. உடல் உயிர் சக்தி மற்றும் நீண்ட ஆயுளை மேம்படுத்துகிறது. அஸ்வகந்தா பொடி கால் தேக்கரண்டி முதல் அரை தேக்கரண்டி வரை தினமும் ஒருமுறை சூடான நீருடன் எடுத்தால் உடல் பலம், நல்ல தூக்கம் மேம்படுத்துகிறது. கர்ப்பிணிகள் மற்றும் பாலூட்டும் பெண்கள், அதிக பித்தம் உள்ளவர்கள், ஹைப்பர்தைராய்டிசம் உள்ளவர்கள், ஆட்டோஇம்யூன் நோய்கள் உள்ளவர்கள் பயன்படுத்துவதற்கு முன் மருத்துவரை ஆலோசிக்க வேண்டும். சமஸ்கிருதச் செய்யுள். மனசஃ சாந்திகரிணி நித்ராதாயினி ச யாஸ்மிருதி மேதா விவர்தினி அஸ்வகந்தா பிரசஸ்யதே. தமிழ் பொருள். மனத்திற்கு அமைதி, நல்ல ஆழ்ந்த நித்திரை வழங்குபவளாகவும் நினைவாற்றல் மற்றும் அறிவுத்திறனை வளர்ப்பவளாகவும் அஸ்வகந்தா பெரிதும் போற்றப்படுகிறது.
ரிஷிகள், முன்னோர்கள் ஏன் தினமும் அஸ்வகந்தா எடுத்தார்கள்? பண்டைய ஆயுர்வேத ரிஷிகள் அஸ்வகந்தாவை ரசாயன மூலிகை என்று மதித்தனர். அதாவது பலத்தை மீட்டெடுக்கும், மன அமைதி தரும், நீண்ட ஆயுளை வழங்கும் மூலிகை. இந்த கருத்துகள் முக்கியமாக சரக சம்ஹிதை, சுஸ்ருத சம்ஹிதை, பாவபிரகாச நிகண்டு போன்ற நூல்களில் இருந்து பெறப்பட்டவை. சரக ரிஷி சரக சம்ஹிதை நூலில் அஸ்வகந்தாவை பல்யா பலத்தை அளிப்பது மற்றும் வாத நோய்கள், உடல் பலவீனம், சோர்வு, திசு சிதைவு ஆகியவற்றுக்கு பரிந்துரைக்கிறார். ஓஜஸ் உருவாக்க உதவும் மூலிகை என்று கூறுகிறார். பலவீனமானவர்களுக்கு பலத்தையும் உடலும் மனமும் நிலைத்திருக்க உதவும் என்று சரகர் கூறுகிறார். இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். இன்னும் பல இயற்கை ஆரோக்கிய தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.